Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட January 7 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. January 8 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து குடிச்சிட்டு வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டான் அப்படிங்கிறது அவங்க வீட்டில் தெரிஞ்சதுன்னா வந்து அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சுது. அதுவும் மீனா பாட்டிக்கெலாம் தெரிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், வீட்டை விட்டே துரத்திடுவாங்க, அந்த அளவுக்கு பேசுவாங்க, அவனே வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு பேசுவாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த மேட்ரை வந்து எப்படியும் சொல்லாமையும் இருக்க முடியாது பார்வதிகிட்ட. ஆனால் சொன்னால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறனால வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். காவியா மேலே தப்பா அப்படின்னா அவ்வளோ பெரிய தப்பு இல்லை காவியா மேலே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் வந்து அவளும் வந்து ஏதோ வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால வந்து அவளுக்கும் சம்மந்தமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ எப்படி இருக்க போகுது இது வந்து இந்த பிரச்சனை வந்து எப்படி வந்து பார்வதிக்கு தெரிய போகுது அப்படிங்கிறது தெரில. பல்ல வர வீட்டில் இல்லை அப்படிங்கிறனால அவ மூலியமாக தெரியாது, ஆனால் வந்து எப்படியும் தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு இருக்க எப்படி தெரிய போகுது, இவளே வந்து காவியாவே வந்து சொல்ல போகிறாளா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. அது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த பிரச்சனை பார்வதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறது, குடும்பத்துக்கு தெரிஞ்சால் வந்து அவனை வந்து வீட்டை விட்டே துரத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். இவ்வளோ நாளாக வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இமேஜில் இருந்தவன் வந்து அப்படியே கீழே இறங்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இது தெரிய தான் போகுது, ஆனால் எப்படி தெரியுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி தெரிய போகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.